சபரிமலை யாத்திரை இந்த பேரை கேட்டாலே உங்களுக்கு என்ன தோணுது? கடுமையான விரதம், இருமுடி, சரண கோஷம், லட்சக்கணக்கான பக்தர்கள், இதுதானே? ஆனா நாம பாக்குற இந்த பக்தி பயணத்துக்கு பின்னால ஒரு பிரபஞ்ச ரகசியமே ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, அகத்திய மாமுனிவரோட பார்வையில சபரிமலையோட அந்த மறைக்கப்பட்ட ரகசியங்களை நாம ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, நாம என்னவெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன முன்னோட்டம் பார்த்துடலாம். முதல்ல சபரிமலையோட தெய்வீக பயணத்தை பத்தி பேசிட்டு அங்க இருக்கிற மரங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஆச்சரியமான ரகசியத்தை தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் அந்த மரங்கள் எப்படி சக்தியை கடத்துது, அந்த சக்தியை பக்தர்கள் எப்படி வாங்கிக்கிறாங்க, அதை எப்படி வீட்டுக்கு கொண்டு வராங்கன்னு பார்த்துட்டு கடைசியா இன்னும் சில மர்மங்களையும் அலச போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
முதல்ல நாம எல்லாருக்கும் தெரிஞ்ச சபரிமலை பயணத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். இது வெறும் மலையேற்றம் கிடையாது, இது ஒரு நம்பிக்கை. நாப்பத்தோரு நாள் விரதம் இருந்து உடலையும் உள்ளத்தையும் ஒருமுகப்படுத்தி லட்சக்கணக்கான மக்கள் ஐயப்பனை பார்க்க போற ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆனா இது மட்டும்தானா சபரிமலை?
ஆமாங்க, ஒவ்வொரு வருஷமும் கோடிக்கணக்கான பக்தர்கள் இந்த கடினமான பயணத்தை மேற்கொள்றாங்க. அவங்களோட பக்திக்கு இது ஒரு மிகப்பெரிய சாட்சி. ஆனா அகத்தியர் என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்க பாக்குற இந்த பாதை கதையோட முதல் பக்கம் மட்டும்தான். அப்போ உண்மையான கதை எங்க தொடங்குது?
இங்கதாங்க நம்ம தேடலோட முதல் ரகசியம் திறக்க போகுது. இந்த பயணத்துல முக்கியமானவங்க பக்தர்கள் மட்டும் இல்ல, அவங்க நடந்து போற அந்த புனிதமான காடும் அங்க இருக்கிற மரங்களும் தான். எப்படின்னு பார்க்கலாமா?
ஒரு நிமிஷம், அந்த அடர்ந்த காட்டுப்பாதையை கண்ணை மூடி கற்பனை பண்ணி பாருங்க. ரெண்டு பக்கமும் ஓங்கி உயர்ந்த மரங்கள். அகத்தியர் சொல்றாரு, நம்ம கவனம் அந்த மரங்கள் மேல இருக்கணும்னு. ஏன்னா அதுங்க வெறும் மரங்கள் இல்லையா.
வெறும் மரங்கள் இல்லைன்னா அப்போ அந்த மரங்கள்லாம் என்ன? ஒருவேளை நாம நினைக்கிறத விட ரொம்பவே விசேஷமான ஒரு உயிரா இருந்தா? இப்போ கேட்க போறதுதான் அந்த ரகசியத்தோட உச்சம். அந்த மரங்கள் உண்மையில மரங்களே இல்ல, அவை இளம் ஐயப்பனுக்காக தியானத்துல இருக்கிற மகா ஞானிகள்.
எப்படி இது சாத்தியம்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு பேர் தான் கூடு விட்டு கூடு பாய்தல்ங்கிற ஒரு பழங்கால சித்தி. இந்த சக்தி வாய்ந்த கலையை வச்சுதான் அந்த ஞானிகள் தங்களோட ஆன்மாவை மரங்களுக்குள்ள புகுத்தி ஐயப்பனுக்காகவே ஒரு புனிதமான தியான சோலையை அங்க உருவாக்கியிருக்காங்க.
சரி, இந்த மரங்கள் எல்லாம் தியானத்துல இருக்கிற ஞானிகள்னு வச்சுப்போம். அப்போ அங்க அவங்க என்ன செய்றாங்க? இங்கதான் ஒரு தெய்வீக அறிவியல் ஒளிஞ்சிருக்கு. இந்த மரங்களை பிரபஞ்ச சக்திய உறிஞ்சி சேமிக்கிற ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் பேட்டரி மாதிரி நினைச்சுக்கோங்க. இந்த பிரபஞ்ச சக்திய அதுங்க உள்ளிழுத்து சேமிச்சு வச்சுக்குது.
இந்த தெய்வீக ஆற்றல் சுழற்சி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிள், மூணே ஸ்டெப் தான். முதல்ல மரங்கள் சூரிய சக்தியை நல்லா உள்ளெழுத்துக்குது. ரெண்டாவதா அந்த சக்தியை தனக்குள்ளே சேமிச்சு ரொம்ப அடர்த்தியா மாத்துது. மூணாவதா எப்போ ஐயப்பன் பக்கத்துல வர்றாரோ அப்போ அந்த சக்தியை ஒரு தெய்வீக வெப்பமா வெளியிடுது.
சரி, மரங்கள்ல இருந்து இந்த சக்தி வெளியே வருது. ஆனா ஒரு பக்தர் இதை எப்படி உணர்றது, எப்படி தனக்குள்ள வாங்குறது? இதுதான் இங்க முக்கியமான கேள்வி. இதுக்கு பதில் நீங்க எவ்வளவு தூரம் நடக்கிறீங்கன்றதுல இல்ல, நீங்க உங்களை எப்படி தயார்படுத்திக்கிறீங்கன்றதுல தான் இருக்கு.
இங்க பாருங்க, ரெண்டு விதமான பக்தர்களை. இடது பக்கம் மனசை ஒருமுகப்படுத்தி விரதம் இருந்து உடம்ப தூய்மையா வச்சிருக்கிற பக்தர். அவரால அந்த தெய்வீக வெப்பத்தை ஈஸியா உள்வாங்க முடியுது. ஆனா வலது பக்கம் பாருங்க, மனசுல ஆயிரம் குழப்பத்தோட உலக விஷயங்களை நினைச்சுக்கிட்டு போறவங்களுக்கு அந்த சக்தி கிடைக்கிறதே இல்ல. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? சபரிமலை யாத்திரைங்கிறது வெறும் உடல் ரீதியான பயணம் இல்ல, அது ஒரு மன ரீதியான நிலை. அப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நாற்பத்தோரு நாள் விரதம்ங்கிறது வெறும் சடங்கு இல்ல, அது ஒரு சயின்ஸ். நம்ம உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வெளியேத்தி அந்த தெய்வீக சக்தியை ஏத்துக்கிற ஒரு பாத்திரமா நம்மள மாத்துற ஒரு ப்ராசஸ்.
ஆனா கதை இத்தோட முடியல. மலையில கிடைச்ச அந்த ஆசீர்வாதம் மலையோட போயிடாது. அது பக்தர் தன் வீட்டுக்கும் கொண்டு வர ஒரு பொக்கிஷம்.
ஆனா ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த சக்தி நம்ம உடம்புல இவ்வளவு நாள் இருக்கும் தெரியுமா? அகத்தியர் சொல்றாரு, தோராயமா ஒரு பத்துல இருந்து இருபது நாள் வரைக்கும் இருக்குமா.
இத சரியா புரிஞ்சுக்க இந்த டைம்லைன் பாருங்க. முதல் நாள் நீங்க அந்த சக்தியோட வீட்டுக்கு வர்றீங்க. உங்க மூலமா உங்க குடும்பத்துக்கே அந்த ஆசீர்வாதம் கிடைக்குது. அடுத்த பத்து நாள் வரைக்கும் நீங்க பக்தியோடையும் அமைதியோடையும் இருந்தீங்கன்னா அந்த சக்தி உங்க கூடவே வலுவாயிருக்கும். ஆனா வீட்டுக்கு வந்த உடனே விரதத்தை விட்டுட்டு பழையபடி உலக வாழ்க்கைக்குள்ள போயிட்டீங்கன்னா அந்த சக்தி கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு போயிடும். அப்போ அந்த ஆசீர்வாதத்தை தக்க வச்சுக்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
இதத்தான் அகத்தியரும் ரொம்ப தெளிவா சொல்றாரு. விரதத்தை உடனே விட்டா அந்த வெப்பம் வீணா போயிடும். அதனால இன்னும் ஒரு பத்து இருபது நாளைக்கு அமைதியா இருக்கணும்னு. பாத்தீங்களா, யாத்திரைக்கு அப்புறம் வர நாட்கள் எவ்ளோ முக்கியம்னு.
ஆனா சபரிமலையோட ரகசியங்கள் இதோட முடியல. அகத்தியர் இன்னும் சில ஆச்சரியமான விஷயங்களை சொல்றாரு. அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாமா?
சில மரங்கள் ராத்திரியில மின்னுமாம், யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, புலி, சிறுத்தை மாதிரி கொடூரமான விலங்குகள் கூட அந்த மரங்கள் கிட்ட ரொம்ப அமைதியா வருமாம். ஏன்னா அந்த தெய்வீக வெப்பம் அதோட பசியையும் நோயையும் போக்குது. இதெல்லாம் கேட்கும்போது என்ன தோணுது? சபரிமலைங்கிறது மனுஷங்களுக்கு மட்டுமான இடம் இல்ல, எல்லா உயிர்களுக்குமான ஒரு புனித பூமி.
ஆக மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, சபரிமலை யாத்திரைங்கிறது ஏதோ ஒரு மலைக்கு போயிட்டு வர்றதே இல்ல. அது ஒரு ஆழமான ஆன்மீக பரிமாற்றம். நம்மள நாமே சுத்தப்படுத்திக்கிட்டு அந்த தெய்வீக ஆசிர்வாதத்தை வாங்கிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. கடைசியா அகத்தியர் இந்த எல்லா ரகசியத்தோட சாரத்தையும் ஒரே வரியில சொல்றாரு. உடம்ப சுத்தமா வச்சுக்கோங்க, மனச தெளிவா வச்சுக்கோங்க, ஐயப்பனை தரிசனம் பண்ணுங்க. ஆசிர்வாதம் உங்க வீடு தேடி வரும். இதை விட சிம்பிளா சொல்லவே முடியாது.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. சபரிமலையில இவ்வளவு ரகசியங்கள்னா, நாம இன்னும் தெரிஞ்சுக்காத, நம்ம கண்ணுக்கு தெரியாத இன்னும் எத்தனை ரகசியங்கள் நம்மளோட மத்த புனித தலங்கள்ல ஒளிஞ்சிருக்கோ? யோசிச்சு பாருங்க.